DNG CREATIONS நண்பர்களுக்கு வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா பிராய்லர் கோழிங்க. நிறைய நண்பர்கள் சொல்லுவாங்க பிராய்லர் கோழி சாப்பிட்றதுனால எந்த தவறும் கிடையாது அப்படிம்பாங்க. நான் அதுக்குள்ளே போக விரும்பலைங்க. இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உறவினரோட பண்ணையிலேருந்து கொண்டு வந்தோம். எப்படி தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கேஜி கோழி அப்படின்னு சொல்லுவாங்க. முட்டை கோழிக்காக அந்த கேஜுக்குள்ளேயே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், நடக்கிறதுக்கே இன்னும் அதுக்கு தெரியலை. அவர்கிட்ட குத்து மதிப்பாக தான் வாங்கிட்டு வந்தோம். எடை வந்து ஒவ்வொன்றும் 4 4 கிலோ 4 4 கிலோ இருக்குன்னு சொன்னாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கம்பெனி தீவனமாக அடைச்சி கொடுக்குறாங்க. அரிசி போட்டோம், அதுக்கு சாப்பிட தெரியல. தண்ணியும் அந்த ஃபீடரில் மட்டும்தான் இது குடிக்க தெரியுது. இதுக்குமே செயற்கை முறையில் ஊசி தான் போடுறதா சொல்கிறாங்க. இதுவே நாட்டுக்கோழியாக இருந்தால் இந்நேரம் எவ்வளவு தூரம் பறக்கும், எவ்வளோ பரபரப்பாக இருக்கும்னு பாருங்கள். கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களை நாட்டுக்கோழினும் ப்ரைவேட் ஸ்கூல் பசங்களை பிராய்லர் கோழினும் சொல்லுவாங்க. அதனுடைய அர்த்தம் இப்போ தான் புரியுது. இந்த கோழினோட எடை சரியாக 400 இருக்குது. 4200க்கு பக்கமாக இருக்குது. இது 4600 இருக்குது.